அனைவருக்கும் வணக்கம். சிதிரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, அரசு வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய தேர்வுகளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அரசு காலிப்பிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக வந்து பிரித்து ஒவ்வொரு தேர்வு வாரியத்தின் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ tnpsc மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேகன்சியும், trb மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது வேகன்சியும், mrb மருத்துவ தேர்வு வாரியம் மூலமாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பத்தோரு வேகன்சியும், tnusrb அதாவது பிசி சப் இன்ஸ்பெக்டர் வருது இல்லையா, போலீஸ் எக்ஸாம் துறையில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு வேகன்சியை வந்து நிரப்பப்படும் சொல்கிறாங்க. இந்த வேகன்சி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதங்களில், அதாவது ஒன்றரை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்குள்ளவே இவ்வளோ வேகன்சி நாங்கள் வந்து ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். மனசுக்குள்ளே உங்களுக்கு ஒன்று ஓடும், சார் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாகவே ஒன்று ஒன்றும் அரசு காலி பணிகளை அவ்வளோ நிரப்பலையே, இது இன்னும் ஒன்றரை வருஷத்தில் வந்து நிரப்பிடுவாங்களா சார் அப்படின்னு மனசுக்குள்ளே உங்களுக்கு ஓடிச்சுன்னா அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நமக்கு வந்து எம்எல்ஏ எலெக்ஷன், சட்ட சட்டசபைக்கான எலெக்ஷன் வரும் இல்லையா? ஸோ மேபி அந்த எலெக்ஷனுக்கு முன்பாக வந்து இந்த காலிப்பணிகளை நிரப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து அடுத்த எலெக்ஷனை அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எதிர்நோக்க முடியுன்றதுனால நிச்சயமாக இந்த அறிவித்த காலிப்பணிகளை வந்து நிரப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக அரசு வேலை வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா படிங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ண. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த முதலமைச்சரோட அறிவிப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.